அதே போல் இதுவரைக்கும் வேலை இல்லைங்கிற நண்பர்களுக்கும் வேலை வாய்ப்புகளை பெற்று தருகின்ற காலகட்டம். இந்த ஊரை சுற்றி அந்த இந்த இந்த குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டுறதெல்லாம் வேண்டாம், வெளியில தேடுங்க. உதாரணத்துக்கு அரக்கோணத்தில், ஆற்காட்டில், வேலூரில் அப்படி இருக்கீங்க, இல்லை காஞ்சிபுரத்தில் இருக்கீங்க, சென்னை, பெங்களூர், ஹைதராபாத்னு வெளியில தங்கி வேலை பார்க்குற மாதிரி வெளியிடங்களில் வேலை தேடுங்க. ஆக வெளியிட வேலை வாய்ப்புகள் சிறப்பாக கிடைக்கும் வேலை இல்லாத நண்பர்களுக்கு. அதே போல் இந்த ரெகுலராக வேலை இல்லை, ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கூலி வேலைகளுக்கெல்லாம் போவாங்க நண்பர்கள். எங்கள் ஊர் பக்கம் கிராமங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொத்தனார் வேலைக்கு, சித்தாள் வேலைக்கெல்லாம் போவாங்க. ஒரு நாலு நாள் வேலை இருக்கும், ஒரு நாலு நாள் வேலை இருக்காது. அப்படி இப்போ இந்த மாத இந்த இந்த காலகட்டங்கள் அடுத்த ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு ரெகுலராக பெரும்பான்மையான நாட்களில் வேலை இருக்கும், அந்த கண்டினியூட்டியான வேலை இருக்கும். புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு, அதுவும் தொழிலுக்காக கடன் வாங்கியிருக்கேன், பிஸ்னஸ் லோன் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இல்லை தொழில் சார்ந்து கைமாத்தினா வாங்கின கடன்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் அப்படியே படிப்படியாக குறைச்சிரும். கடனின் வீரியத்தை குறைக்கக்கூடிய ராகு பெயர்ச்சி இந்த ராகு பெயர்ச்சி, அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் நாளன்று ராகு பகவான் பெயர இருக்கிறார். அது உங்களுக்கு தெரியும். ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவது தாங்க இந்த ராகு கேதுக்கள். அதில் இப்போ நம்ம குறிப்பாக முழுக்க முழுக்க ராகுவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ராகு மிக பலவான். நவ கிரகங்களில் சனியை காட்டிலும் பலமிக்க ஒரு கிரகம்னா அது ராகு பகவான். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, ராகுவை போய் கெடுப்பார் இல்லை அப்படின்னு. தூக்குனார்னா உச்சம்தான், டாப். இறக்குனார்னா அகல பாதாளம். அந்த மாதிரியான ஒரு கிரகம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான். இந்த ராகு பகவான் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி தற்பொழுது இருக்கின்ற மீன ராசியிலிருந்து நகர்வு பெற்று, ஏன்னா இவர் பின்னோக்கி நகருகிற கிரகம்ங்க, சரிங்களா? அப்போ கும்ப ராசிக்குள்ளாக அவர் நுழைய இருக்கின்றார். எப்பவுமே இந்த ராகு பகவான் தான் கர்மாவோடு தொடர்பு கொண்ட ஒரு மிக முக்கியமான கிரகம். ஏன்னா நம்ம கர்ம காரகம்னு ச சனியை சொல்றோம்ங்க, ஆனா கர்மா அதிகமா உருவாக்குகிற கிரகம் இவர் தான். சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு கும்ப ராசியில் அமருகின்ற இந்த ராகு பகவான் உங்களுக்கு என்ன விஷயங்கள்ல நன்மையை தருவார், என்ன விஷயங்கள்ல கொஞ்சம் தடுமாற்றங்களை தருவார், அவர் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த இடத்தில் அமருகின்ற பொழுது எந்த இடங்கள்ல உங்களுடைய மன எண்ணங்களை அதிகமாக தூண்டி கர்மாவில சிக்க விடுவார், அங்க நீங்க என்ன பண்ணக்கூடாது, அதுதான் இப்ப பார்க்க இருக்கும். ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் பத்தாம் இடத்திற்குள்ளாக ராகு பகவான் வருகிறார். இது ஒரு ஆகச்சிறந்த அற்புதமான நிலைப்பாடு. ஏன்னா பாவ கிரகங்கள் கேந்திரங்களில் அமர்தல் ஒரு வகையில சிறப்பு, சரிங்களா? அதுவும் பெரும் கேந்திரம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்குள்ளாக ராகு, எப்பெல்லாம் ராகு பத்தாம் இடத்திற்கு வருகின்றாரோ அப்பதாங்க உங்களுடைய ஒட்டுமொத்த பலம், ஒட்டுமொத்த எஃபிஷியன்ட் வெளியில வரும். இந்த ஒரு ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு வேலைக்கு போயிருக்காங்க, இந்த இந்த நீங்கள் மாடு மேய்கிறத பாருங்க, காலையில் எட்டு மணிக்கு கொண்டு போய் கட்டின மாடு நாளையில் மாலையில் மாலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலரை மணிக்கு வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வருவாங்க. அந்த மூணு மூன்றரை வரைக்கும் அப்படியே மேம்போக்கா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கவங்க. வீட்டுக்கு கிளம்ப முதலாளி தன்னை ஓட்டிட்டு போக வந்துட்டார்னு சொன்ன உடனே அது ஓடி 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 மேயும் பாருங்க அந்த ஒரு மணி நேரம். அந்த அது அதான் அங் அங்கே தான் அதோடைய பலம் ஒட்டுமொத்தமாக வேலை செய்யும். எவ்வளவு முடியுமோ அவ்வளோ மேய்ஞ்சிரும். காலையிலேருந்து மூணு மணி வரைக்கும் மேய்ஞ்சதா அந்த ஒரு மணி நேரத்தில் மேய்ஞ்சிரும். அந்த மாதிரி இந்த ராகு பகவான் பத்தாம் இடத்திற்கு எப்பெல்லாம் வருகிறாரோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்களால் முடிஞ்ச அளவு ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஒரு சிலர் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே சைடில் பார்ட் டைமாக இங்கே ஒரு வேலை அங்கே ஒரு வேலை, இந்த கமிட்மெண்ட் இருக்குது, அதுக்காக இதை எக்ஸ்ட்ரா பண்ணணும் அதை பண்ணணும், தன்னுடைய ஒட்டுமொத்த ஆற்றலையும் வெளிப்படுத்தி வேலை பார்ப்பாங்க. ஒரு சிலர் அப்போ தான் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. தொழில் செஞ்சிட்டு இருக்கு, இங்கே ஒரு பிரான்ச்சை போடுங்க அங்கே ஒரு பிரான்ச்சை போடுங்க, அந்த பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுற ஒரு அற்புதமான காலகட்டம். அதாவது உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்கின்ற, தொழிலில் கடுமையாக உழைத்து நல் பெயர் பெறுகின்ற, அடுத்த கட்டத்தை நோக்கி வளருகின்ற காலம். இப்போ என்ன சொல்றேன், உழைங்க உழைங்க உழைங்க, உழைச்சிக்கிட்டே இருங்க. இது ஒரு அமைப்பு. அதே போல் உத்தியோகத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வெளியூரில் வேலை கிடைக்கிறது, சொந்த மண்ணை விட்டு வெளியூர் போயிட்டு வேலை பார்க்கறது, இந்த மாதிரியான சிறப்புகள், ஒரு வேலை பார்த்துக்கிட்டே பார்ட் டைமாக இன்னொரு ஜாப் பண்ணுறது சைடு இன்கம்காக, இந்த மாதிரி உத்தியோகம் தொழில் சார்ந்து நல்ல நகர்வையும் நல்ல விரிவாக்கத்தையும் பெறுகின்ற நற்காலம் இது. வருமானமும் கிடைக்கும். ஏன்னா ரிஷபத்துக்கு ஆல்ரெடி பிற கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளும் மிக சாதகமாக உண்டு. அப்போ அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னாங்க, ஐயா வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பார், ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பார். அவங்க பக்கத்து வீட்டுக்காரனு கூட இதை பண்றாருன்னு தெரியாது. ஆனால் இந்த காலகட்டம் உங்களுடைய தொழிலை பிரபலப்படுத்திடும். பத்தாம் இடத்திற்கு எப்பெல்லாம் ராகு வராரோ உங்களுடைய தொழில் பேசுபொருள் ஆகலாம் பலருக்கு. அதே போல் இதுவரைக்கும் வேலை இல்லைங்கிற நண்பர்களுக்கும் வேலை வாய்ப்புகளை பெற்று தருகின்ற காலகட்டம். இந்த ஊரை சுற்றி அந்த இந்த இந்த குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டுறதெல்லாம் வேண்டாம், வெளியில தேடுங்க. உதாரணத்துக்கு அரக்கோணத்தில், ஆற்காட்டில், வேலூரில் அப்படி இருக்கீங்க, இல்லை காஞ்சிபுரத்தில் இருக்கீங்க, சென்னை, பெங்களூர், ஹைதராபாத்னு வெளியில தங்கி வேலை பார்க்குற மாதிரி வெளியிடங்களில் வேலை தேடுங்க. ஆக வெளியிட வேலை வாய்ப்புகள் சிறப்பாக கிடைக்கும் வேலை இல்லாத நண்பர்களுக்கு. அதே போல் இந்த ரெகுலராக வேலை இல்லை, ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கூலி வேலைகளுக்கெல்லாம் போவாங்க நண்பர்கள். எங்கள் ஊர் பக்கம் கிராமங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொத்தனார் வேலைக்கு, சித்தாள் வேலைக்கெல்லாம் போவாங்க. ஒரு நாலு நாள் வேலை இருக்கும், ஒரு நாலு நாள் வேலை இருக்காது. அப்படி இப்போ இந்த மாத இந்த இந்த காலகட்டங்கள் அடுத்த ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு ரெகுலராக பெரும்பான்மையான நாட்களில் வேலை இருக்கும், அந்த கண்டினியூட்டியான வேலை இருக்கும். That's very good இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல இந்த காலகட்டம் நல்ல மேன்மையான காலகட்டமாக அமையும். அது மட்டுமின்றி அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, உங்களுடைய பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்டு ஆகச்சிறந்த மனமகிழ்வை நீங்கள் பெறலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வயதான ரிஷபராசி நேயர் இருக்கிறார், அவருடைய பிள்ளைக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும், அவருடைய பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் முடியும். அந்த மாதிரி உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு ரிஷபராசி அன்பர்கள் அமைதி பெறுவீர்கள் அல்லது மன மகிழ்ச்சி பெறுவீர்கள்.
அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்த காலம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் மேன்மையான காலகட்டமாக அமையப்பெறுகிறது என்பதனை நீங்கள் உணர்ந்துக்கிடணும். ஓகேங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக வேற என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, தொழில், பொருளாதாரம், உத்தியோகம், வெளியூர் வேலைவாய்ப்பு, இதெல்லாம் சிறப்பு. ஏன்னா இந்த ராகு பெயர்ச்சில முழுக்க முழுக்க ஏன் நான் குடும்பத்தை பத்தி பேசல, ஆரோக்கியத்தை பத்தி பேசலன்னா, அது தொழில் பொருளாதாரம் சார்ந்த இந்த அமைப்புகளை தான், இந்த பாவகத்தை தான் அவர் இயக்குகிறார். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்புங்க. அதனை அடுத்ததான் புத்திரபாக்கியம் இல்லாத நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் புத்திரபாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புத்திரபாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம். கடன் தொந்தரவுகளை சிக்கி தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு, அதுவும் தொழிலுக்காக கடன் வாங்கியிருக்கேன், பிஸ்னஸ் லோன் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இல்லை தொழில் சார்ந்து கைமாத்தினா வாங்கின கடன்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் அப்படியே படிப்படியாக குறைச்சிரும். கடனின் வீரியத்தை குறைக்கக்கூடிய ராகு பெயர்ச்சி இந்த ராகு பெயர்ச்சி, அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அதே போல இந்த காலகட்டம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, இந்த வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அடிக்கடி வெளியூர் பயணங்கள் சென்று வருவது மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஆக வெளியூர் பயணங்கள் அதிக அளவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். சரி, எங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கணுங்க. ராகு எந்த அளவுக்கு உழைப்பை தருகின்ற ஒரு நபரோ, எந்த அளவுக்கு வெளியிட வாய்ப்புகளை தருகின்ற உயர்வுகளை தருகின்ற ஒரு நபரோ, அதே போல தான் ராகு பாசாங்க கிரகம். நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க, ஒரே இடத்துல வேலை செய்கின்ற ஒரு நாலு தொழிலாளிகள்ல ஒரு தொழிலாளி கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பார். முன்ன பின்னன்னா இந்த வேலை செய்யாம ஓபி அடிக்கிறது, இல்லை கல்லாப்பட்டியில கை வைக்கிறது, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் இந்த சட்டத்துக்கு புறம்பாங்கிற மாதிரி ஓனருக்கு புறம்பா சில வேலைகளை செய்வார். அந்த மாதிரியான ஆட்களாக நீங்க இருக்கீங்கன்னா ராகு நெகட்டிவா வேலை செய்வார். உத்தியோகத்துல பேரை கெடுக்கிறது, வேலையை விட்டு வீட்டுக்கு அனுப்புறது, அந்த மாதிரி அமைப்புகளை தருவார். அதே போல் இந்த ராகு எப்பெல்லாம், இது சொல்ல மறந்துட்டேன், ராகு எப்பெல்லாம் பத்தாம் இடத்திற்கு வருகிறாரோ, இந்த அண்டர் கிரவுண்டு வேலையெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, கொஞ்சம் வெளியில சொல்ல முடியாது. இந்த உதாரணத்துக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றது, சாராயம் விற்கிறது, பதுக்கல் பண்றது, இந்த மாதிரி இல்லீகலான ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவானாலும் சரி, அதை செய்கின்ற அத்தனை ஆட்களுக்கும் இந்த காலகட்டம் வருமான ரீதியாக ஒரு நல்ல ஓட்டம் இருக்கும். ஆனால் கர்மாவை எக்கச்சக்கமாக அதிகப்படுத்தும், அதில் மாற்றம் இல்லை, அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்கே கர்மாவை அதிகப்படுத்தும்னு கேட்பீங்க. பத்தாம் இடத்துல எப்பெல்லாம் ராகு வருகிறாரோ அந்த தொழில் சார்ந்து நீங்கள் உண்மையாக இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அந்த தொழிலில் நல்லா வளரும் போது உண்மையை தவற வைப்பார் ராகு. சமயத்தில் இந்த தொழில் சார்ந்து துரோகம் பண்ண வைப்பார் நீங்கள் பண்ணுறது. சரிங்களா? இல்லைன்னா தொழில் சார்ந்து நல்லா வளரும்போது ஒருத்தனுடைய காலை இழுத்து விட வைப்பார் போட்டியில். அது சார்ந்து கர்மாவை நீங்கள் ஏற்படுத்திக்கிட கூடாது. நீங்கள் வளரணும்னா நீங்கள் உங்கள் திறமையில வளரணும், அடுத்தவங்க காலை கீழே இழுத்து விட்டு நீங்கள் வளரக்கூடாது. சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் வேலையை கவனிக்கிறது மிக மிக சிறப்பு. அனைத்து ரிஷபராசினியர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.